சார்பாக அதனுடைய மாநில தலைவர் மு சீனிவாசன் என்ற அடிப்படையில் இந்த உண்ணாவிரத போராட்டம் சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட விரும்புகின்றேன். கடந்த மார்ச் மாதம் சென்னையில் புதுக்கோட்டையில் நடைபெற்ற மாநில செயற்
பேசுங்க சார். சார், லைட்டா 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 சார், நீங்க பேசுங்க.
தமிழ்நாடு தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு புதுக்கோட்டையில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்றது. அதில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பணியிடங்களை நிரப்ப வேண்டும். குறிப்பாக மூன்றில் இரண்டு பங்கு பணியிடங்கள் இன்றைக்கு காலியாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பணிமனை உதவியாளருடைய பணியிடங்களை நிரப்ப வேண்டும். சான்றிதழ்தாரர்களுக்கு முதல்வர் பதவி உயர்வு வழங்க வேண்டும். அதே போல மாண்பு தமிழக முதல்வருடைய தேர்தல்கள் வாக்குறுதிப்படி தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரிபிள் பி சிஓஇ ஊழியர்களை காலமுறை ஊதியத்திலே பணியமர்த்த வேண்டும். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொகுப்பூதிய காலத்தில் பணிபுரிந்த பணிமனை உதவியாளர்களுடைய பணிக்காலத்தை வரமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட, அது மட்டும் இல்லாமல் பயிற்சியாளர் நலன் சார்ந்த துறை நலன் சார்ந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து துறை அமைச்சர் அவர்களையும் துறை செயலாளர் அவர்களையும் துறை இயக்குநர் அவர்களையும் தொடர்ந்து நாங்கள் சந்தித்து எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் துறை அமைச்சர் அவர்களும் துறை செயலாளர் அவர்களும் எங்கள் கோரிக்கை குறித்து முழுமையாக பேசி எங்கள் கோரிக்கை நிறைவேற்ற சம்பந்தமாக வாக்குறுதி அளிக்கிறார்கள். ஆனால் துறை இயக்குநர் அவர்கள் தொடர்ந்து எங்களது கோரிக்கைகளை சந்தித்து பேசுவதற்கோ எங்கள் கோரிக்கைகள் சம்பந்தமாக காது கொடுத்து கேட்பதற்கோ எந்த விதத்திலும் தயாராக இல்லாமல் ஒரு எங்களை பா தீண்டத்தகாதவர்களை போல பார்ப்பது போல எங்களுடைய அவருடைய பேச்சும் நடைமுறை என்பதும் எங்களை அணுகுமுறை என்பதும் இருக்கின்றது. ஆகவே இதை கண்டித்து எங்களது நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழகத்தினுடைய அரசாங்கம் துறை அமைச்சகமும் எங்களது கோரிக்கைகள் குறித்து இயக்குநர்களை எங்களை அழைத்து பேச வேண்டும், வலியுறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எங்களது நியாயமான கோரிக்கைகளை அழைத்து பேசவில்லை என்றால் எங்களது போராட்டம் அடுத்த கட்ட போராட்டமாக மாறும் என்பதில் எந்த அளவு சந்தேகம் இல்லை. குறிப்பாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் போது எங்களை அழைத்து பேசவில்லை என்றாலோ அல்லது கோரிக்கை குறித்து நியாயமாக கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றாலோ அடுத்த கட்டமாக தொடர் உண்ணாவிரத போராட்டமாகவோ அல்லது பெருந்திரள் முறையீடாகவோ ஒரு முற்றுகை போராட்டமாகவோ நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுகிறோம் என்பதை இதன் மூலியமாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், ஆட்சி முடிய கொஞ்ச காலம் தான் இருக்கு. இதுல நீங்க போராடுறது
ஆகவே தமிழக அரசாங்கம் ஏற்கனவே ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்களை அந்த துறை நிர்வாகம் அழைத்து பேசி நியாயமான கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அதே போல மூன்று ஆண்டு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை காலமுறை ஊதியத்தை கூட்டத்தை நடத்தி அவர்கள் கோரிக்கை நிறைவேற்ற சொல்லி இப்படி சொல்லியிருக்கிறாங்க. நிதி சாராத கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் இன்னைக்கு அரசாங்கம் சொல்லியிருக்குது. ஆனா இப்படி அரசாங்கம் சொல்லியிருந்தும் கூட இந்த அரசாங்கத்திற்கு அவப்பெயரை ஏற்றும் விதமாக இந்த இயக்குனர் அவர்கள் இயக்குநரகமும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதை இதன் மூலியமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே தமிழக அரசாங்கம் உடனடியாக எங்கள் கோரிக்கைகள் குறித்து இயக்குனர் அவர்கள் எங்களை அழைத்து பேச வலியுறுத்த வேண்டும் என்று இதன் மூலியமாக கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை எவ்வளவு நாள்ல எடுப்பீங்க சார் நீங்க?
உடனடியாக ஒரு பதினைந்து நாட்களுக்கு உள்ளாக எங்களது மாநில நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி அதில் எடுக்கப்பட்ட முடிவு நடிப்பு அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் திட்டமிடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மு சீனிவாசன், மாநில தலைவர், தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.